Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. நம்ம தொடர்ச்சியாக இந்த சேனல்ல ஜோதிடம் குறித்த தகவல்களை, அதுவும் ரொம்ப ஈஸியா, டெக்னிக்கலா, லாஜிக்கலாக, நான் வந்து சமஸ்கிருத வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தாம டைரக்டா உங்களுக்கு புரியுற மாதிரி, சார் எனக்கு ஜோசியத்தை பத்தி எதுவுமே தெரியாது, உங்க வீடியோ பார்த்தா ஏதாச்சும் எனக்கு ஏதாச்சும் புரிய வருமானா கண்டிப்பா என் வீடியோ பாருங்க, ஈஸியா புரியுற மாதிரி உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு நீங்களே பலன் சொல்ற மாதிரி சில டிப்ஸுகள் சொல்லிக்கிட்டே வரேன். தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் நன்றி. இப்ப இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, இந்த ஒண்ணுல ராகு இருந்தா, ரெண்டுல ராகு இருந்தா, இந்த ஏழுல ராகு இருந்தா, எட்டுல ராகு இருந்தா, அதே மாதிரி ஒன்னு ரெண்டு ஏழு எட்டுல கேது இருந்தா சர்ப்ப தோஷம்னு சொல்றாங்களே சார், நாகதோஷம்னு சொல்றாங்களே சார், ராகு கேதுன்னு சொல்றாங்களே சார், அப்ப இந்த ராகு கேது இருக்கவங்களுக்கு ராகு கேது இருக்கவங்களை தான் திருமணம் பண்ணணும்னு சொல்றாங்களே சார், இதெல்லாம் எந்த அளவுல உண்மை? சர்ப்பம்னா என்ன அப்படின்ற கேள்விகள் மக்களுக்குள்ள நிறைய குழப்பங்கள் இருக்கு. சார் எனக்கு ஒண்ணுல ராகு இருக்கு, ஆனா எனக்கு பதினெட்டு வயசுல கல்யாணம் ஆயிருச்சுங்கிறாரு ஒருத்தர். இன்னொருத்தருக்கு ஒண்ணுல ராகு இருக்கு, முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலைங்கிறார். ரெண்டு பேருக்கும் ஒன்னா? அப்ப ரெண்டு பேருடைய கிரக நிலைகள் என்னாச்சு? அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு மனிதனுடைய திருமண வாழ்க்கை என்பது அவனுடைய ஜாதகத்தை பொறுத்தது, வெறுமனே ராகு கேதுவை பொறுத்தது கிடையாது. அப்ப வெறும் ராகு கேது என்ன செய்யுது? அப்ப பொதுவா ராகு கேதுவை பயன்படுத்தி ஜோதிடம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒண்ணுல ராகு இருந்தா ஒரு தோஷம், ரெண்டுல ராகு இருந்தா ஒரு தோஷம், மூணுல ராகு இருந்தா ஒரு தோஷம். அப்ப பன்னிரெண்டு பாவங்களுக்கும் ராகு இருந்தாலும் கேது இருந்தாலும் தோஷம்ன்றத ஜாதகங்கள், ஜோதிட நூல்கள் எல்லாமே விளக்கி கூறுகிறது. அதுபோல ராகு கேது அச்சுக்கு ஒரு பக்கமா ராகு ராகு கேது அச்சுக்கு ஒரு பக்கமா எல்லா கிரகங்களும் அடங்கிட்டாலும் சர்ப்ப தோஷம், லக்னமும் சேர்ந்து அடங்கிட்டா அனந்த கால சர்ப்பதோஷம். இந்த பக்கம் வந்துட்டோம்னா வாசுகி வாசுகி தோஷம், பாம்புக்கு என்ன பேரெல்லாம் இருக்கும் அதுக்கான பேரெல்லாம் ரெண்டாவது மூணாவது நாலாவது கட்டங்கள்ல போட்டு பலன் சொல்றாங்க. இது எல்லாமே தோஷம்னு சொல்றாங்க. அப்ப இது என்ன தோஷம் அப்படின்னா, ராகு கேது என்பது தடை செய்யக்கூடிய பாயிண்ட், அவ்வளவுதான். இப்ப எந்த பாவத்துல உட்கார்ந்துருக்கோ அந்த பாவத்தினுடைய தன்மைகளை தடை செய்யும் என்பது பாரம்பரிய ஜோசியத்தினுடைய ஒரு ரூல். அப்ப லக்கணம் என்பது ஜாதகர், ஜாதகருடைய குணத்தை அங்க ராகு இருந்துச்சுன்னா டிஸ்டர்ப் பண்ணும். ரெண்டு என்பது குடும்பம், ஒருவேளை ரெண்டுல ராகு இருந்தாலோ ரெண்டுல கேது இருந்தாலோ குடும்பத்தை டிஸ்டர்ப் பண்ணும். ஏழு என்பது கலத்திரம், அப்ப அந்த ஏ கலத்திரம்னா என்ன? திருமணம், அதையும் வந்து ராகு கேது இருந்தா டிஸ்டர்ப் பண்ணும். எட்டு என்பது கலத்திரத்தினுடைய குடும்பம், அப்ப மனைவியினுடைய குடும்பஸ்தானம், அதையும் டிஸ்டர்ப் பண்ணுன்ற நம்பிக்கையில தான் இந்த திருமணத்துக்கு ரெண்டு ஒன்னு ஏழு எட்டுல ராகு கேது இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி அஞ்சுலயும் இருக்கக்கூடாது, குழந்தை பிறப்ப டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் பொய், ஹம்பக்கு, இதெல்லாம் நம்பாதீங்க. பொதுவா ஒரு ஜாதகத்துல எதெல்லாம் குடும்ப உறவுகளை அல்லது திருமண பந்தத்தை டிஸ்டர்ப் பண்ணும்னா, ஒரு ஜாதகத்துல ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் உச்சமோ நீசமோ அடைந்திருக்க கூடாது, ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்க கூடாது, ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வக்கரம் பரிவர்த்தனை விளிம்பு பெற்றிருக்க கூடாது. இப்படி இருந்துச்சுன்னா அவருக்கு இருபத்தொன்பது முப்பது வயசு ஆகி போயிடும். சார் நீங்க சொல்றது பொய் சார், என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார், இருபத்தேழு வயசுல கல்யாணம் ஆச்சு, இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் ஆச்சு நீங்க நினைச்சாலும் அவர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, அவர் லவ் மேரேஜ் பண்ணியிருப்பார். ஒன்னும் லவ் மேரேஜ் இல்லைன்னா ரொம்ப டீப் ரிலேஷன்ஷிப்ல பண்ணுனா இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல நடக்குங்க. மற்றபடி சுக்கிரன் உச்சம், நீசம், ஆட்சி, வக்ர, பரிவர்த்தனை, விளிம்பு இந்த அஞ்சாறு பொசிஷன்ல ஒரு ஒரு ஜாதத்துல சுக்கிரன் இருந்தா கண்டிப்பா இருபத்தி ஒன்பது முப்பது வயசுக்கு கம்மியா அவருக்கு திருமணம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுனா கண்டிப்பா இது வந்து பஞ்சாயத்துல போய் நிற்கும். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வக்ரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ இருக்கு, அந்த ஜாதகத்திலேயே குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கு. குரு செவ்வாய் சேர்ந்திருந்தா அது வந்து வழக்குன்னு அர்த்தம். அப்ப ஒரு ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா இது டிவோர்ஸுக்கோ கேஸுக்கோ போக போகுதுன்னு அர்த்தம். அந்த ஜாதகத்துல குரு ராகு கேதுவோட சேர்ந்திருந்தாலோ அல்லது குரு பரிவர்த்தனை ஆயிருந்தாலோ, ஆஹ் குரு அது அது அப்ப குருவோட இருக்கக்கூடிய கிரகங்கள் பரிவர்த்தனால இந்த ஜாதகருக்கு ரெண்டு திருமணம்னு அர்த்தம். அப்ப எல்லா லாஜிக்கையும் எனக்கு நீங்க உட்காந்துக்கிட்டு வெறுமனே ராகு ரெண்டுல இருக்குன்றதுக்காகலாம் வச்சு ஜாதகத்தை உருட்டக்கூடாது. ஒரு ஜாதகத்துல குடும்ப உறவுகள் டிலே ஆகணும், அவருக்கு வழக்கு போகக்கூடிய நிலைகள் வரணும், இவருக்கு ரெண்டு திருமண யோகங்கள் இருக்கணும். புரியுதுங்களா? அப்ப ஒரு ஒருத்தருடைய லைஃப் பிரேக்கப் ஆகுறதுக்கு இவ்வளவு காரணங்கள் இருக்கு. சார் பிரேக்கப்பை பத்தி பேச வேணாம், ஆனா டிலே ஆகுதே சார், முப்பத்தஞ்சு வயசு ஆச்சே சார் அப்படின்னா இன்னொரு விஷயத்துக்கு வாங்குங்க. இந்த திருமண பந்தங்கள் என்பது இப்ப நீங்க என்ன செய்யறீங்கன்னா, இப்ப நான் வந்து அரவிந்த் சாமி மாதிரி இல்ல, அப்ப எனக்கு அரவிந்த் சாமி தோஷம்னு சொல்றீங்க இல்லையா? அப்படித்தான் நீங்க எல்லா மக்களும் குழப்பி வச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தர் மாதிரி, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு யூனிக்கானவங்க, அவங்க அவங்களுடைய லைஃப் அவங்க அவங்களுக்குன்னு இருக்கும். இப்ப என்னுடைய அழகும் அரவிந்த் சாமி அழகும் ஒன்னா இருக்காது. நான் ரொம்ப கேவலமா இருப்பேன். காரணம் அவருடைய அவருடைய குடும்ப வரலாறு அப்படி. அதுபோல என்னுடைய குடும்ப வரலாறில் எனது குடும்பத்துல யாருக்கு எத்தனை எத்தனை வயசுல திருமணம் ஆச்சுன்னு விசாரிங்க. உங்க சித்தப்பாவுக்கு நாற்பது வயசுல ஆயிருக்கும், உங்க பெரியப்பாவுக்கு முப்பத்தெட்டுல ஆயிருக்கும், உங்க மாமாவுக்கு நாற்பத்தி ரெண்டுல ஆயிருக்கும், உங்களுக்கு மட்டும் இருபத்தி ரெண்டுல ஆகணும்னு ஜோசிக்காரன் சொல்றான்னு தோஷத்துக்குன்னு போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. அப்ப இதுவும் மரபு சார்ந்த விஷயம். ஒரு ஜாதகத்துல ஒரு குடும்பத்துல சித்தப்பாவுக்கு கல்யாணமே ஆகல, அத்தைக்கு இந்த பக்கம் கல்யாணம் ஆகி பிரேக்கப் ஆகி தனியா வாழ்ந்துகிட்டு இருக்குன்னா உங்களுக்கு மட்டும் அப்ப அந்த ஜீன் தானே உங்களுக்கு. அப்ப அதுலயும் சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அப்ப என்ன சார் செய்யறது அப்படின்னா, இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய ஜெனட்டிக்கா உங்களுடைய ஃபேமிலி ஹிஸ்டரியை பாக்குறப்ப எல்லாத்துக்கும் டிலே மேரேஜ்னா உங்களுக்கும் கண்டிப்பாக டிலே மேரேஜ் ஆகும். அதுக்கு முன்னால் ஆச்சுன்னா கண்டிப்பா அதுக்குள்ள பஞ்சாயத்து வரும், புரிஞ்சுக்குங்க. அப்ப ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் டேமேஜ் ஆயிருந்தா, டேமேஜ் மீன்ஸ் நான் சொல்றது ஆட்சி உச்ச நீசமும் தான். ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் ஆட்சி உச்ச நீச்சம் பெற்றிருந்தாலும் திருமண தடையாகுது. பெண் ஜாதகத்துல செவ்வாய் ஆட்சி உச்ச நீச்சம் பெற்றிருந்தா இருபத்தெட்டு வயசுல கல்யாணம் பண்ணலாம் சார். ஆஹ் ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் ஆட்சி உச்ச நீச்சம் பெற்றுச்சுன்னா இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தொன்னுக்குள்ள கல்யாணம் பண்ணலாம். இப்படி பண்ணுனா அவங்களுடைய லைஃப் நல்லா இருக்கு. அதே ஜாதகத்திலே சூரியனும் புதனும் சேர்ந்து ஒரே கட்டத்துல இருக்குன்னு வைங்களேன், அவங்களுக்கு நீங்க என்னதான் நல்ல கல்யாணம் பண்ணி வச்சாலும் அவங்களுக்குள்ள குழந்தை பிறக்கிறது அந்யுன்யம் இருக்காது. உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஆஹ் நீங்க எல்லாத்தையும் ஏதோ பெருசா பேசுறீங்க சார், கரெக்டா சொல்லுங்க அப்படின்னு சொன்னா நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு குடும்பத்துக்கு போறீங்க, அந்த மூத்த பிள்ளைக்கு வந்து பதினெட்டு வயசு ஆகுது, இளைய பிள்ளைக்கோ இளைய பையனுக்கோ பத்து வயசு ஆகுது. அப்ப ரெண்டு பேத்துக்கு எத்தனை வயசு வித்தியாசம்? எட்டு வயசு வித்தியாசம். இதே மாதிரி வீடுகளை நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க, அக்காவுக்கோ அண்ணனுக்கோ நிறைய வயசு இருக்கும், தம்பி இப்பதான் பிறந்திருப்பார். இவர் பைக்ல வச்சு தம்பியை பாப்பா மாதிரி கூட்டு போவார். இந்த மாதிரி குடும்பங்கள் பார்த்திருக்கீங்க தானே? அந்த குடும்பத்துல யார் ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் சூரியனும் புதனும் ஒன்னாவே இருக்கும். அப்ப சூரியன் புதன் எல்லா ஜாதகத்திலையும் ஒன்னா தான் இல்ல, நான் வந்து வேற எந்த கிரகமும் சேராமல் வெறும் சூரியன் புதனும் ஒரு கட்டத்துல தனியா இருக்கும். இது வந்து அந்யூன்யம் இல்லாத குடும்பம்னு அர்த்தம். அப்ப இந்த குடும்பத்துல வழி வழியா பிறக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு குழந்தை தான் பிறக்கும். அப்படி அடுத்த குழந்தை பிறந்தா அஞ்சு வருஷம் கழிச்சு தான் பிறக்கும். இல்லாட்டினா இவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள அந்த தாம்பத்தியமே இல்லாம இருக்கும். அப்ப அந்த தாம்பத்தியத்தை கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப ஒரு குடும்பத்துக்கு நம்ம பொருத்தம் பார்க்கணும்னா வெறுமனே உட்காந்துக்கிட்டு ரெண்டுல ராகு இருக்கு ஏழுல ராகு இருக்குன்னு சொல்லி பேசி யூஸ் இல்ல. அப்ப அந்த ஜாதகருடைய தாம்பத்தியம், ஜாதகருடைய அந்நுண்ணியம், ஜாதகருடைய பொறுப்பு, ஜாதகருடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்லு, ஜாதகருடைய குடும்ப நலம், ஜாதகருடைய மரபு, ஜாதகருடைய குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய குணம், ஜாதகர் மனைவியோட பழகக்கூடிய பண்பு, ஜாதகருக்கு வேற உறவுகள் ஏற்படாம இருக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும், எடுத்து கலெக்ட் பண்ணி அவருக்கு பலனா சொல்லணும். அப்ப நான் சொல்லக்கூடிய, இப்ப நீங்க இந்த வீடியோ திருப்பி ஒரு தடவை போட்டு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனைக்கும் என்ன கிரக இணைவுன்னு சொல்லியிருப்பேன். அப்ப இதெல்லாம் கோர்த்து வச்சுக்கிட்டு பாருங்க. வெறுமனே ரெண்டுல ராகு ஒண்ணுல ராகுன்னு சொல்லி ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. ஜோசியம் என்பது ரெண்டு பார்ட்டா பிரிக்கிறாங்க. ஒண்ணு மக்களுக்கு மட்டும் தெரிஞ்ச ஜோசியம், ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், ஏழரை சனி, அட்டமச்சனி, சந்திராஷ்டமம், இதெல்லாம் காமன் பீப்புள் டெய்லி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படிலாம் பார்த்து பார்த்து யாராச்சும் உருப்பிட்டு இருக்காங்களான்னா யாரும் உருப்படலை. அப்ப ஜோசியம் பாக்குறதுனால யாரும் உருப்பிட்டாங்களான்ற அடுத்த கேள்வி, அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். அப்ப டெக்னிக்கலான ஜோசியம் என்பது இதுதான். அப்ப ஒரு ஜாதகத்தை திறக்கிறப்ப நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டி வைத்தியத்துக்கும் மருத்துவத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்ப இந்த ராகுகேது தோஷம், சனி ஏழரை சனி, எட்டே முக்கால் சனி, அஷ்டம சனி, இதெல்லாம் வந்து பொதுவான மக்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். டெக்னிக்கலா ஜோசியத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா நம்ம லைஃபை பார்ட் பார்ட்டா பிரிச்சு ஒவ்வொரு இடத்துலையும் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பார்க்கணும். அப்போ ஒரு ஜாதகத்துல ரெண்டு திருமணம் ஆகிறதுக்கு என்ன அமைப்பு? அப்போ ஒரு ஜாதகத்துல ரெண்டு திருமணம் ஆகிறதுக்கான யோகம் இருக்கு. அவருக்கு நீங்க என்ன ராகு பார்த்து, என்ன பத்து பொருத்தம் பார்த்து, என்ன நட்சத்திர பொருத்தம் பார்த்து, என்ன தேதி குறிச்சு, எந்த கோயில்ல கல்யாணம் பண்ணி என்ன பரிகாரம் பண்ணாலும் என்ன ஆகும் அவருக்கு? அப்படியே பஞ்சாயத்தாகி ரெண்டாவது திருமணத்துல வந்து நின்றும் இல்லைங்களா? அப்ப ஒரு ஒரு பையனுக்கு இன்னைக்கு காலைல ஒரு ஜாதகம் பாக்குறேன், ஒரு பையனுக்கு வந்து ரெண்டு திருமண யோகம் இருக்கு. அந்த பொண்ணை வந்து பெர்ஃபெக்டா தேடுறாங்க. நான் என்ன சொல்றேன், அந்த பையனுக்கு எப்படினாலும் ரெண்டு ரெண்டு கல்யாணம் ஆக போகுது, இவனுக்கு என்னத்தை பொண்ணு தேடி என்னத்தை கண்டுபிடிக்க போறீங்க? ஒண்ணும் கிடைக்காது. நீங்க என்ன தேடினாலும் சரி, ஜோசியர் கண்ணை மறைச்சு ஒரு டுபாக்கு ஒரு பொண்ணை வந்து கொடுக்கும். அது பஞ்சாயத்து ஆகி பிரேக்கப் ஆகி இன்னொரு கல்யாணத்தை அந்த பையன் போக போறான்னு சொல்லித்தான் அனுப்பிச்சிருக்கிறேன். அப்ப இதுதான் யதார்த்தம். அப்ப இதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்கானா? பரிகாரம் கிடையாது. என்ன பரிகாரம்னா இது நடக்கிறதான் பரிகாரம். அப்ப அந்த பையனுக்கு ரெண்டாவது திருமணம் நடக்கும்னு விதி இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் லைஃப் வந்து அது பிரேக்கப் ஆகி ரெண்டாவது திருமணத்துல போய் நிற்கும். அப்ப ரெண்டாவது திருமணத்தை காலமே செய்து வைக்கும். இதுதான் பரிகாரம். அப்ப தொடர்ச்சியாக இது போல நிறைய தகவல்கள் ஜோசியத்துல இருக்கு. ஒவ்வொரு தகவல்களையும் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா.